பாக்ய்தான் லக்ஷ்மி வரும் அம்மா முன்னோர்கள் செய்த பாக்யம் தான் லக்ஷ்மி வரும் அம்மா என் அன்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வருமம்மா என் எல்லாமே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வருமம்மா நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகையை மெட்டிகள் ஒழிக்க நித்தில கொலுசுகள் கட்டியம் படிக்க உத்தமி வருகையை மெட்டிகள் ஒழிக்க நித்திய சுமங்களை பூதையில் அழைக்க மற்றொரு தயிரினை வெண்ணையை ஜொலிக்க பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரு அம்மா கனகவிர்க்கமாய் கனமழை தருக மனைகள் எங்கிலும் திரவியம் பெறு கனக விருக்ஷமாய் தனமழை தருக மனைகளில் எங்கிலும் திரவியம் பெருக தினகரன் கோடி உண்மேனியில் உருக ஜனகராஜன் திருக்கண்மணி வருக பாக்யம் தான் லக்ஷ்மி வரும் அம்மா என் எல்லமே தான் லக்ஷ்மி வாரம்மா சங்கநிதி முதல் நவநிதி தாராய் கங்கண கையால் மங்களம் செய்தாய் சங்கநிதி முதல் நவநிதி தாராய் கங்கன கையால் மங்களம் செய்தாய் குங்கும பூவாய் பங்கைய பாவை வேங்கடரமனின் பூங்கொடிவாராய் பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா ಎನ್ನಲ್ಲಮೆ ಸೌಭಾಗ್ಯಂ ದಾನ್ ಲಕ್ಷ್ಮೀ ವಾರುಮ್ಮಾ ಅತ್ತಿಗಲ್ ಸೋರಿಯು ಮನೈ ಲೈಶ್ವರ್ಯಂ ಅತ್ತಿಗಲ್ ಸೋರಿಯು ಮನೈ ಲೈಶ್ವರ್ಯಂ ನಿತ್ತಮಹೋत्सವಂ ನಿತ್ತೀಯ ಮಂಗಲಂ ಸ படி சாது போஜனம் சாப்பிட்டு தருவாய் அக்ஷதை சீதனம் பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா என் அன்னையே சௌபாகியம் தான் லக்ஷ்மி வாரம்மா சர்க்கரை பாயசம் சுமங்களி சுக்கிரவார பூஜையில் இருந்து அக்கறையோடு சந்தனம் குழைத்து சாச்சிட புரந்தர விட்டலனை அழைத்து பாக்யம் தான் லக்ஷ்மி வாருமம்மா என் இல்லமே சௌபாக்யம் தான் லக்ஷ்மி வாரமம்மா அலைமகள் திருவடிகளே சரணம்